நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழ்வதற்கு ஒரு மூன்று துறை மிகவும் முக்கியமானது, மிகவும் அவசியமானது. அந்த மூன்று துறை என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக விவசாயத்துறை. அந்த விவசாயத்துறை, விவசாயம் இருந்தாதான் நாம் உண்ண முடியும், இந்த நாட்டில் வாழ முடியும். ஒவ்வொரு மனிதனும் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் நமக்கு உணவு தேவை. அந்த உணவு விவசாயிகள் மூலியமாக தான் நமக்கு அந்த உணவு கிடைக்கிறது. ஆகையால் விவசாயத்துறை முதன் முதலில் மேன்மையானது, முதன்மையானது. அடுத்தபடி பாத்தீங்கன்னா மருத்துவத்துறை. நாம் வாழ வேண்டும், நமக்கு உடல்நிலை சரியில்லை, நமக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மருத்துவ துறை துறை மருத்துவர்கள் தான் நம்மை காப்பாற்ற முடியும். நமக்கு உடம் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் காப்பாற்றக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மருத்துவர்கள், அந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்கள். இரண்டு. மூன்றாவது பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான துறை, அதாவது இன்று தொடர்ச்சியாக ரிப்பன் மாளிகை முன்பாக வெயிலிலும் மழையிலும் ஏழை எளிய மக்கள் போராடி கொண்டு வருகிறார்களே, அந்த துப்புரவு பணியாளர்கள் தான், அந்த துறை தான் முதன்மையான துறை, மிகவும் அவசியமான துறை. நாம் நலமுடன் வாழ வேண்டும், வளமுடன் வாழ வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த துப்புரவு பணியாளர்களின் அவருடைய வேலையால் தான் நாம் நலமுடன் வாழ முடிகிறது. ஒரு மனிதன் இந்த சமுதாயத்தில், இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா சுத்தம் மிகவும் அவசியம், சுகாதாரம் மிகவும் அவசியம். அந்த சுகாதாரம் நமக்கு எப்படி கிடைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கஷ்டப்பட்டு இருக்காங்க பாருங்க, இந்த மழையிலும் வெயிலிலும் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர் மேல அப்பாவி மக்கள் பாவம். அவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாவம், நினைச்சாலே பாவமா இருக்கிறது. அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது எதற்கு இந்த அரசாங்கம் இப்படி செய்ய வேண்டும், ஏன் இது போன்ற ஒரு போராட்டம் நடப்பதற்கு வழிவகை செய்து தர வேண்டும்? தமிழக முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவருடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் துப்புரவு பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக, அதாவது பகுதி நேர துப்புரவு பணியாளர்களை நிரந்தர பணியாளராக மாற்றி அமைப்போம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா அதை வந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மறுத்துள்ளார். நாங்க அதை போல சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய பாணியில அவர் சொல்றாரு, அவர் அவருடைய சாதகத்துல அவர் சொல்றாரு வச்சுக்கோமே. அவர் அவருடைய பேச்சை நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாம கேட்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு அளிக்கிறீங்க பொதுவாக. அதே போல பாத்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவேன் என்று தேர்தல் வாக்குறுதி இருக்கிறது. ஆனால் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. அதற்காக போராடிய ஆசிரியர்கள் மீது வழக்கு போட்டார்கள். காவல்துறையை வைத்து அவர்களை அடக்குமுறையில் அவர்கள் மீது வழக்கு போட்டு அவர்களை வலுக்கட்டாயமாக ஒரு மண்டபத்தில் அடைத்து வைத்தார்கள். இது போன்றுதான் நடக்கிறது. இதற்கு யார் காரணம்?
மக்கள் காரணமா? நான் கேட்பது ஒன்னே ஒன்றான். இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இன்னைக்கு இந்த விஷயத்தை நான் செய்து தரேன்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா செய்யல, அப்படியே இருக்கு. அதற்காக நாம போராடுறோம். நான் போராடுவதால் கேள்வி கேட்கிறோம், நியாயத்தை கேட்கிறோம், போராடுகிறோம். அதுல என்ன தவறு இருக்கிறது? நீங்கள் தான் அந்த வாக்குறுதி கொடுக்கிறீர்கள். ஒரு அரசாங்கம் எப்படி நடக்கிறது? முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, தமிழக மக்கள் இப்போ ஒரு விஷயத்துக்கு வரேன். தமிழக மக்கள் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து கொடுங்கள். அதாவது பிரைவேடைசேஷன் நீங்க மாத்திட்டீங்கன்னா அவர்களுக்கு பயப்படுறார்கள், அவருடைய அவர்களுக்கு வரக்கூடிய சேலரி கம்மியாயிடும், அதனை பணி நிரந்தரம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக எப்படி சொல்றேன், வாய் முடியாத வாயில நீங்க பேசுவீங்க, நாளைக்கு இல்லைன்னு. இப்ப எப்படி அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு அதேதான். அதனால் எழுத்துப்பூர்வமாக அரசாங்கம் ஜீவோ பாஸ் பண்ணி நீங்கள் அத்துணை பேருமே பெர்மனண்டா இருப்பீங்க. அதே போல உங்களுடைய சேலரி வந்து கம்மியாகாது, உங்களுக்கு பிஎஃப் இஎஸ்ஐ இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வெளியிடுங்க. இதை வந்து யார் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்கள் நாங்கெல்லாம் சொல்றோம். ஏன் சொல்லுங்க, அரசாங்கம் நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்சியோட பணத்திலிருந்து இல்ல. ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்றேன், ஆட்சியாளர்களுக்கும் சரி அரசியல் தலைவருக்கும் சரி, ஒரு ஆட்சி நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுடைய வரி பணம், தமிழ்நாட்டில் உள்ள மக்களுடைய வரி பணத்தில் தான் ஆட்சி நாம செய்ய முடியும். அப்போ அந்த தமிழ்நாட்டு மக்கள், நான் சொல்கிறேன், என்னை சார்ந்தவர் சொல்கிறார்கள், அந்த துப்புரவு பணியாளர்களின் வாழ்வாதாரத்திற்காக அவர்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள், அவர்களை சிறப்பாக வாழ வையுங்கள், இந்த நாட்டில் இந்த தமிழ்நாட்டில் சிறப்பாக வாழ வாழ வையுங்கள், அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுங்கள். நீங்கள் கொடுப்பது கட்சி பணத்தில் அல்ல, எங்களுடைய வரி பணத்தில். அப்போ தமிழக மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்களுடைய பணத்திலிருந்து அவர்கள் இதை செய்யுங்கள் அப்படின்னு தான் சொல்றோம். இன்னைக்கு எத்தனையோ துறையை சார்ந்தவர்கள் எவ்வளவு வசதியாக இருக்கிறார்கள், ஆஹ் சீரம் சிறப்பமாக இருக்கிறார்கள். எல்லா துறைக்கும் பாத்தீங்கன்னா கார் இருக்கு, ஜீப் இருக்கு, சகல வசதி இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய துறை எடுத்துக்கோங்க, நான் பெயர் சொல்ல விரும்புறேன், நிறைய துறையில லஞ்சம், ஒவ்வொரு விஷயம் நடக்குதுன்னா பணம் கொடுக்காமல் எந்த விஷயமும் நடக்காது. இது இது அரசாங்கத்துக்கு தெரிந்தே சில விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது, தொடர்ச்சியாக நடக்கிறது. அவர்கள்லாம் சிறப்பாக இருக்கிறார்கள், சீராக இருக்கிறார்கள். ஆனால் பாவம் இந்த அப்பாவி மக்கள், நம்மளுடைய உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும், ஆஹ் நாம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாம போடக்கூடிய குப்பைகளை கழிவுகளை அவர்கள் சுத்தம் செய்கிறார்கள். நாம வந்து எப்படி ரோட்ல ஒரு வண்டி போச்சுன்னா, அந்த குப்பை வண்டி போச்சுன்னா கூட மூக்க மூடிட்டு அப்படியே கிராஸ் பண்ணுவோம். ஆனா அது எல்லாத்தையும் அவங்க எடுத்துன்னு போறாங்க. யாருக்காக? நாம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான். அந்த செப்டிக் டேங்க்ல வந்து அந்த மழைலாம் பாத்தீங்கன்னா சில நேரத்துல ரொம்ப வெளியே வரும். நாமெல்லாம் கால் வைக்கிறதுக்கு யோசிப்போம், அந்த பக்கம் போறதுக்கே யோசிப்போம், அப்படியே ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணுவோம். ஆனா அதுல இறங்கி சுத்தம் செய்து கொடுப்பார்கள். யாருக்காக? நாம நல்லா இருக்கணும்னுக்காக. இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த துப்புரவு பணியாளர்கள் நமக்காக உழைக்கிறார்கள். நீங்கள் அவர்கள் என்ன பெருசா செஞ்சிட போறீங்க? அப்படியே வாரியா கொடுத்துட போறீங்க? லட்ச லட்சமா கொடுக்க போறீங்களா? அவர்கள் கார் கொடுக்க போறீங்களா? இல்ல பங்களா கொடுக்க போறீங்களா? ஒன்றும் கிடையாது. அவர்கள் கேட்பது அடிப்படை உரிமையை கேட்கிறார்கள். நீங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு ஏன் அச்சம் காட்டுகிறீர்கள்? அதற்கு ஏன் தயக்கம் காட்டுகிறீர்கள்? நான் அன்பு சகோதரர் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன். இது தேர்தல் நேரம். இங்கு நடக்கக்கூடிய அரசியல் தயவு செய்து, ஏன்னா நீங்கள் முதன் முதலாக துணை முதலமைச்சராக வேண்டும் என்று நான் பல முறை குரல் கொடுத்திருக்கிறேன். நிறைய பேர் என்னை திட்டினாங்க, பேசினாங்க. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் துணை முதலமைச்சராக வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாடு நன்றாக இருக்கும், இளைஞர் சமுதாயம் நன்றாக இருக்கும், மாணவர் சமுதாயம் நன்றாக இருக்கும், ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவீர்கள் என்ற நல்ல எண்ணத்தில் நீங்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று பல முறை நான் பதிவிட்டிருக்கிறேன். என் பதிவை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஆகையால் இந்த விஷயத்தில் நான் யாரையுமே நம்பல, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்புகிறேன். நீங்கள் உடனடியாக இறங்கி இவர்களுக்கு வேண்டிய உரிமைகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். இவருடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் பெருக்கி தர வேண்டும். இவர்கள் கேட்பதெல்லாம் அடி அடிப்படை உரிமைகளை மட்டும்தான் கேட்கிறார்கள். அந்த அடிப்படை உரிமைகளை நீங்கள் செய்து கொடுத்தால் நிச்சயமாக ஏழை எளிய மக்கள் எப்பொழுதுமே விசுவாசமாக இருப்பார்கள். யார் நமக்கு உதவி செய்தாலும் அந்த உதவியை வாழ்நாள் முழுவதும் சாகும் வரை மறக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள். இவர்களை வேதனைக்குள்ளாக்கி இவர்கள் படும் கஷ்டத்தை நாம் தினம் தினம் பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக உள்ளது. ஆகவே தயவு செய்து அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு அவர்கள் வேண்டிய நிவாரணத்தை செய்து அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அந்த உரிமை நிலைநாட்டும்படி தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த விஷயத்தில் வேறு யாரும் செய்ய மாட்டார்கள். வேறு யார் மீதும் எனக்கு நம்பிக்கை இல்லை உங்களை தவிர. நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். தயவு செய்து வேறு யாரையும் இந்த விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் இறங்குங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சி இப்பொழுது பாத்தீங்கன்னா எல்லார் வாயிலும் தவறாக வந்துருக்கிறது. அந்த அந்த தவறான வார்த்தைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த இந்த ஏழை மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.